Hey guys, welcome to my channel. முழுக்க முழுக்க வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஹோம் யூஸ்ட் ஒன்லி இந்த ஆல்டோ கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல மிக மிக மலிவான விலையில் விற்பனைக்காக இருக்குது. உண்மையாகவே இது ஒரு மலிவான விலை தான். உங்களுக்கு இது லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்லுவோம், நீங்களே சொல்லுவீங்க கட்டாயம் இது ஒரு மலிவான விலையாண்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கிலோமீட்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினொன்றாம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. Ninety five thousand three hundred kilometres இப்போ வரையும் ஓடி இருக்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, அப்புறம் இது எத்தனாவது ஓனோட விற்பனைக்கு நிற்குது, கரெக்டாக இந்த ஆல்டோ என்ன மாடல், என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, இந்த காருக்கு லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நாங்கள் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கட்டாயம் இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான சேனலாக இருக்கும், யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. தொடக்கத்தில் நான் சொன்னது போல் இது ஒரு வீட்டு பாவனைன்னு சொல்லும்போது ஒரு கை பாவனையாக இருந்தால் இப்போ நீங்கள் உங்கள் வியாபார நோக்கமோ இல்லை ஒரு வீட்டு தேவைக்கு எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே நல்ல ஒரு க்ளீன் கண்டிஷன்லாம் இந்த கார் விற்பனைக்காக உங்களுக்கு வருது. கரெக்டாக இதோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Alto, Suzuki Alto L X I, இதுதான் இந்த கரெக்ட் இந்த காருடைய கரெக்டான மாடல். பிராண்ட் நியூ கண்டிஷன்லாம் இது விற்பனைக்கு நிற்குது. நீங்கள் இன்ஜினோ சரி, இன்டீரியரோ சரி, அல்ல நீங்கள் வெளிப்பக்கம் பார்த்தா கூட பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. அதோட இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். லீசிங்கும் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் தருவாங்க. நான் ப்ரைஸ் சொன்ன பிறகு உங்களுக்கு லீசிங் எல்லாம் என்ன மாதிரின்னு சொல்லி சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரே கலர், தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சென்ட்ரல் லாக் வசதி இருக்குது, ஏசி மற்றும் எலோவீல் வசதியும் இதில் இருக்குது. அப்புறம் ஃபேப்ரிக் சீட்ஸ் இதில் போட்டுக்கிறாங்க. ஆல் சர்வீஸ் ரெக்கார்ட் அவங்கள்ட்ட இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். அதுக்கு முன்னாடி ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கு இந்த ஆல்டோ சுசுகி எல்எக்ஸ்ஐ மாடலுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே நீங்கள் எப்படி ஒரு வெஹிக்கிள் தேடுறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. ஏற்கனவே இந்த ப்ரைஸ் குறைவான ப்ரைஸ் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய், thirty two lakhs ninety thousand இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. Genuine buyers நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான காராக இருக்கும். சுசுக்கி ஆல்டோ ஒரு குடும்ப வாகனம் என்று சொல்லலாம். சொன்னால் இப்போ ட்ரெண்டிங்னு சொன்னால் சுசுகி ஆல்டோவும் வேகனார் தான் இருக்குது ட்ரெண்டிங்கில். அப்படி பார்க்கும்போது இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான காராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இந்த கார் விற்பனை செய்கிற இருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாகவே அங்கே போய் பார்த்து இந்த காரை பற்றி அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவருக்கு கால் பண்ணி கேட்டு, அல்ல இன்னும் வீடியோஸ் ஃபோட்டோஸ் நீங்கள் அவர்கிட்ட கேட்டு இதை பற்றிய இன்ஃபர்மேஷனை நீங்கள் அவர்கிட்ட கலெக்ட் பண்ணலாம். இன்ஜின் எல்லாம் நல்ல க்ளீன் கண்டிஷனில், பேட்டரி எல்லாமே நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷன்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் முன்னுக்கு அந்த இன்ஜின் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இன்டீரியரும் நல்ல பர்ஃபெக்டான நல்ல க்ளீனாக இருக்குது. வீட்டு பாயன்னு சொல்லும்போது ஆனால் அதிகமாக சொல்லவே தேவையில்லை. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கட்டாயம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இருக்கா இந்த சேனலை நம்ம சேனலில் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.